அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று மீன் வாங்கியிருந்தோம்ல, அதனுடைய கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, கீரை வச்சுருந்தோம். பொன்னாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரையில் கூட்டு வச்சுருந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ரசம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது ரசம். அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? என் அக்கா வச்ச ரசம் தான். ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். அப்புறமா வந்துட்டு பச்சை தேங்காய் கறி. எங்கள் ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி கறி தேங்காய் அரைச்சி தான் கறி வைப்பாங்க. ஸோ வெள மீன் போட்டு பச்சை தேங்காய் கறி வச்சாச்சு. நான் வீடியோ எடுக்கிறேங்கிற பேரில் கறியை நல்லாவே கலக்கி பொடிச்சிட்டேன் மீனெல்லாம். அப்புறமா என்ன, ஃப்ரை இல்லாமல் கண்டிப்பாக சாப்பாடு இறங்காது. அதனால் வந்துட்டு மீ சால மீன் வந்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கு. அப்புறமா கொஞ்சமாக வெள மீனும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கு. அப்புறமா ரைஸு. இன்றைக்கி லஞ்சுக்கு ஒரு பிடி பிடிக்க வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.